ஓம் ஸ்ரீ குருபியோ நமக ஹரஹர சங்கர ஜெய சங்கர தெய்வத்தின் குரல் முதல் பகுதி அத்தியாயம் பசுபதி பரமேஸ்வரனுக்கு பசுபதி என்று பெயர் இங்கு பசு என்று சொல்வது அவருடைய வாகனமான ரிஷபத்தையோ காவலாளான நந்தியோ அல்ல பசு என்பது நாம்தான் ஜீவர்களுக்கெல்லாம் பசு என்று குறிப்பிடுவது வழக்கம் அவர்களுக்கு எஜமானனாக இருக்கும் ஈஸ்வரனே பசுபதி தழையை கண்ட இடமெல்லாம் ஓடுகிற பசுவைப் போல் இந்திரிய சௌக்கியத்தை தேடி தேடி ஓடிக்கொண்டே இருக்கிறோம் நாம் பசுவின் சொந்தக்காரன் அதை கட்டி போடுவதைப் போல் பசுபதியான ஈஸ்வரன் நம்மை கட்டி போட்டிருக்கிறான் எங்கே கட்டியிருக்கிறான் கண்ணுக்கு கட்டு எதுவும் தெரியலையே என்று தோன்றும் ஆனாலும் நம்மை அறியாமலேயே இந்த கட்டை பற்றி நாம் அவ்வப்போது பேசுகிறோம் ஒரு காரியத்துக்காக நாம் எத்தனையோ முயற்சி செய்கிறோம் அப்படியும் அது பலிதமாகவில்லை இச்சமயத்தில் முடிந்ததெல்லாம் செய்தேன் ஆனால் கர்ம பந்தம் யாரை விட்டது காரியம் ஜெயிக்கவில்லை என்று சமாதானம் சொல்லிக்கொள்கிறோம் பந்தம் என்பதுதான் கட்டு நம்முடைய பூர்வ கர்மாவினால் நம்மை கட்டி இருக்கிறார் பசுபதி கயிற்றால் கட்டப்பட்ட பசுவுக்கு அந்த கட்டின் மீது கோபம்தான் வரும் ஆனால் கட்டை அவிழ்த்து விட்டால் என்னாகிறது அது அசலான அசலான் தோட்டத்தில் மேய்கிறது அவன் அதை வெழு வெழு என்று விழுத்து கட்டுகிறான் பட்டியல் கொண்டு போய் அடைக்கிறான் அப்போதுதான் பசுவுக்கு தன்னை கட்டி போட்டிருந்தது எவ்வளவு நல்லது என்று தெரிகிறது இப்படியேதான் கர்ம கட்டை பற்றி நமக்கு கோபம் வருகிறது ஈஸ்வரன் இப்படி ஒரு கட்டை போடாவிட்டால் நமக்கு தோல்வி துக்கம் இதெல்லாம் ஏற்படாது தோல்வியும் துக்கமும் வருவதால் தான் நாம் இப்படி இப்போது நமக்கு இவ்வளவுதான் பசிப்பு என்ற புத்தியை பெற்று இருக்கிற மட்டும் திருப்தியுடன் நிம்மதியுடன் வாழ கொஞ்சமாவது முயல்கிறோம் இவை இல்லாவிடில் நம்முடைய ஆசைகளும் ஆசைக்கும் நாம் போடுகிற பிளானுக்கும் முடிவே இருக்காது இத்தனை பலமான கட்டு இருக்கும்போதே நம்மில் ஒவ்வொரு தனி மனுஷனின் ஆசைக்கும் இந்த சிருஷ்டி முழுவதையும் ஆகுதி பண்ணினாலும் போதாமல் இருக்கிறது பூரோகம் போதாதென்று இப்போதே சந்திரமண்டலம் மார்ஸ் என்று பேசுகிறோம் கட்டு இல்லாவிட்டால் கேட்கவே வேண்டாம் இப்போதே இத்தனை போட்டா போட்டி பொறாமை சண்டை என்றால் அப்போது எப்படி இருக்கும் என்று கற்பனை கூட செய்ய முடியாது நம் ஆசை அவ்வளவையும் காரியத்தில் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யாதபடி கர்மம் நம்மை கட்டி போட்டிருக்கிறதோ நாம் பிழைத்தோமோ பசுவை கட்டி போட்டுவிட்டால் அது பயிரையும் பாழாக்குகிறது போடாவிட்டால் தானும் அடிபடுகிறது அதுபோல் கர்மாவில் ஈஸ்வரன் நம்மை கட்டி போடாவிட்டால் நம்மையும் கெடுத்து கொண்டு லோகத்தையும் கெடுத்து விடுவோம் இப்போதே கெடுக்கிறோம் துர்பலத்திலேயே இவ்வளவு கெடுத்தல் கெடுத்தால் சுயேட்சை பலம் பூர்ணமாக இருக்கும்போது எவ்வளவு கெடுப்போம் கயிறு போட்டு கட்டுவதால் தான் ஏதோ ஒரு சமயத்திலாவது பசுவுக்கு கட்டுத்தறியிடம் வந்து படுக்க முடிகிறது கர்மம் கட்டுவதால் தான் நாமும் எப்போதாவது அதற்கு முறையான ஈஸ்வரனிடம் சித்தத்தை படுக்க வைக்கிறோம் இல்லாவிட்டால் பகவானை அடியோடு மறந்து இப்படியே சம்சாரத்தில் விழுந்து கொண்டுதான் இருப்போம் நம்முடைய க்ஷேமத்துக்காக நமக் நமே நமக்கு அதிக உப உபதிரவத்தை உண்டாக்கிக் கொள்ளாமல் இருப்பதற்காக பகவான் நம்மை கட்டி போட்டிருக்கிறார் எப்போது அவிழ்த்து விடுவீர் என்று அவரை கேட்டால் ஒவ்வொருவருக்கும் ஒரு தீங்கும் செய்யாமல் அதனால் உனக்கு பாபம் உண்டாக்கிக் கொள்ளாமல் இருக்கிற பக்கம் வந்தால் அவிழ்த்து விடுவேன் என்கிறார் குழந்தை விஷமம் செய்தால் கட்டி போடுகிறோம் நம்மிடம் ஆசை என்ற விஷமம் இருப்பதால் நம்மை பசுபதி கட்டி போட்டிருக்கிறார் குழந்தைக்கு விஷம புத்தி போய்விட்டால் அப்புறம் கட்ட மாட்டோம் நமக்கு ஆசை போய்விட்டால் ஈஸ்வரனும் நம்மை அவிழ்த்து விடுவார் ஆசையினால்தான் பலருக்கு பலவிதமான கஷ்டங்களை உண்டாக்கி நாமும் கஷ்டப்படுகிறோம் ஆசை போய்விட்டால் யாருக்கும் நம்மால் கஷ்டமில்லை அப்போது கட்டும் இல்லை அவிழ்த்து விடுவார் கட்டு போய்விட்டது என்பதால் அசலான் தோட்டத்தில் மாட்டோம் ஏனென்றால் அசலான் தோட்டத்தில் மேயாத புத்தி நமக்கு வந்த பிறகுதான் பசுபதி கட்டையே எடுக்கிறார் போன பின் நாம் கட்டுப்பட்ட நிலையிலிருந்து உயர்ந்து கட்டியவனின் நிலைக்கே போய்விடுகிறோம் கட்டு இருக்கிற வரையில் நாம் வேறு சுவாமி வேறு என்று பூஜிக்கிறோம் கட்டு போய்விட்டால் நாமே அவன் என்று தெரிந்து கொள்வோம் அப்புறம் பூஜை கூட வேண்டாம் ஒரு நிலை வரையில் ஜீவன் பசு என்று ஸ்ருதியும் சொல்கிறது அது எந்த நிலை தேவதாம் அந்நதாம் உபாசதே என்று சொல்லியிருக்கிறது இதற்கு பொதுவாக இஷ்ட தேவதையை விட்டுவிட்டு பிறகு அதற்கு அந்நியமான தேவதையை உபாசிக்கிறவன் பசு என்று பொருள் சொல்வார்கள் அது தவறுதான் தான் பூதிக் அது தவறு தான் பூஜிக்கிற தேவதை தனக்கு அந்நியமானது என்று நினைத்து எவன் பூஜை செய்கிறானோ அவன் பசு என்பதே சரியான அர்த்தம் இப்படி பகவான் வேறு பக்தன் வேறு என்ற பேத புத்தி இருக்கிற வரையில் கர்மா உண்டு கர்மா உள்ள வரையில் கட்டும் உண்டு அதற்காக இப்போதே நமக்கு பேத புத்தி போய்விட்டதாக நாம் பிரம்மை கொள்ளக்கூடாது பாசாங்கு பண்ணக்கூடாது உண்மையாகவே பேத புத்தியை போக்கிக் கொள்ள வேண்டும் அப்படி போகாத வரையில் சாஸ்திரோக்தமான கர்மங்களை செய்யத்தான் வேண்டும் சுவாமிகள் என்ன இப்படி சொல்கிறார் இத்தனை நாள் கர்மா இருந்தால் கட்டும் உண்டு என்கிறாரே இப்போது அவரே அனுபவத்தில் அபேத ஞானம் வருகிற சாஸ்திரம் விதிக்கிற கர்மத்தை செய்யத்தான் வேண்டும் என்கிறாரே இந்த கர்மம் மட்டும் கட்டி போடாதா என்று உங்களுக்கு தோன்றலாம் அதற்கு பதில் சொல்கிறேன் ஆசை வாய்ப்பட்டு செய்கிற கர்மங்களின் கட்டை அவிழ்ப்பதற்கு சாஸ்திரம் விதிக்கிற தர்ம காரியங்களின் கட்டு உதவி செய்கிறது அது எப்படி ஒரு கட்டு இன்னொரு கட்டை அவிழ்க்க உதவும் என்று நீங்கள் கேட்கலாம் ஒரு திருஷ்டாந்தம் சொல்கிறேன் ஒருவன் விறகை கட்டிக்கொண்டு வருகிறான் மணி முடிச்சாக கட்டிவிட்டான் கயிற்றை அவிழ்க்க முடியவில்லை அப்போது என்ன சொல்வார்கள் தெரியுமா செய்வார்கள் தெரியுமா அந்த பழைய கட்டுக்கு பக்கத்திலேயே அதைவிட இறுக்கமாக மற்றொரு கட் கயிற்றை சுற்றி நெருக்குவார்கள் இந்த இரண்டாவது கயிற்றை முடிச்சு போட மாட்டார்கள் அப்படியே கெட்டியாக விறகுகளை சுற்றி இறுக்கி பிடித்துக்கொள்வார்கள் கொள்வார்கள் இந்த இருக்கலில் பழைய மணி கட்டு கொஞ்சம் கொஞ்சமாக துளதொளம் என்று நெகிழ்ந்து கொடுக்கும் அதை அப்படியே அலாக்காக விறகு சுமையிலிருந்து கழற்றி விடுவார்கள் பிறகு இறுதியாக இறுக்கி பிடித்துக்கொண்ட கொண்ட கயிற்றையும் விட்டு விடுவார்கள் ஆக புதிய கட்டு பழைய கட்டை அவிழ்க்க உதவிவிட்டது அப்புறம் இதையும் சுலபமாக எடுத்து போட்டு விட முடிந்தது சாஸ்திரம் சொல்கிற தர்ம காரியங்களின் கட்டு இரண்டாவது கயிறு போன்றது அது முடிச்சு போட்டு கட்டுவதல்ல கட்டுகிற மாதிரி இருக்கும் சாஸ்திர விதிகள் ரொம்பவும் கராராக கண்டிப்பாக கட்டுப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும் ஆனால் இந்திரியங்கள் போடுகிற மணிமுடிச்சான ஆசைக்கட்டிலிருந்து விடுபட்டு கடைசியில் பூர்ண நிம்மதி சௌக்கியம் விடுதலை பெற வேண்டுமானால் இந்த கட்டு இருந்தே ஆக வேண்டும் ஆசை போன பின் சாஸ்திரக்கட்டும் போய்விடும் ஆனால் முதலில் அது போவதற்காக இந்த இரண்டாவது கட்டை நாம போட்டுக்கொள்ள வேண்டும் தார்மீகமான மனுஷ காரியம் தேவகாரியம் பூஜை யஜ்யம் பரோபகாரம் ஜீவாத்ம கைங்கரியம் என்றெல்லாம் பண்ண வேண்டும் ஆசை போன பின் இந்த தெய்வ காரியங்கள் வைதிக காரியங்கள் சமூக காரியங்கள் எல்லாம் கூட நின்றுவிடலாம் இந்த நிலையில் ஒருவர் அடைந்திருக்கிற நிலையே ஒருவன் அடைந்திருக்கிற போது தேவதைகளுக்கெல்லாம் இப்படிப்பட்ட சாதகனிடம் கோபம் வருமாம் தேவதைகள் வேறு தெய்வம் என்று பொதுவில் சொல்லப்படும் சுவாமி வேறு மனிதன் வைதிக காரியம் செய்தால் தான் தேவதைகளுக்கு ஆகுதி கிடைக்கும் இல்லாவிட்டால் அவர்கள் பட்டினிதான் எனவே இந்த கர்மாவை விட்டு யஜம் தர்ப்பணம் பூஜை இவற்றை நிறுத்திவிட்டால் தேவர்களுக்கு சாப்பாடு கிடைக்காது எனவேதான் கோபம் வரும் மாடு கறவை நின்றுவிட்டால் அப்புறம் அது பிரயோஜனமில்லை என்று தீனி போடுவதை நிறுத்திவிடுகிறோம் அல்லவா மனிதனின் ஆசையெல்லாம் நின்றுவிட்டால் எந்த தேவதையின் அனுகிரகமும் இவனுக்கு வேண்டாம் என்றாகி அவற்றுக்கு இவன் ஆகுதி தருவதும் நின்றுவிடும் மனிதனின் கர்மம் நின்றுவிட்டால் அப்புறம் தேவதைகளுக்கு அவனால் பிரயோஜனமில்லை அது காரணமாகத்தான் புராணங்களில் பல ரிஷிகள் பிரம்ம ஜானத்தை அடைய தபஸ் செய்த தேவதைகள் பிரதிபந்தம் அதாவது இடையூறு விளைவித்ததாக பார்க்கிறோம் இதனால்தான் தான் சம்ஸ்கிருதத்தில் அசட்டுக்கும் அக்ஞானிக்கும் தேவனாம் பிரியன் என்றே ஒரு பெயர் ஏற்பட்டிருக்கிறது தேவனாம் பிரியம் என்றால் தேவதைகளுக்கு இஷ்டமானவன் என்ற அர்த்தம் அது ஏதோ புகழ்ச்சொல் போல தோன்றும் தேவனாம் பிரிய அசோக் என்று அசோக சக்கரவர்த்தி கூட கல்வெட்டுகளில் ஸ்தூபிகளில் எல்லாம் நம்மை வர்ணித்துக் கொண்டிருக்கிறார் ஆனால் உண்மையில் எவன் தேவதைகளுக்கு திருப்தி செய்கிற நிலைக்கு மேற்பட்ட ஞானத்தை ஒரு நாளும் தேடிப்போகாமல் கர்மத்திலேயே விழுகிறானோ அந்த அசடே தேவனாம் பிரியன் பழைய காலத்தில் ஞானம் வந்தவர்களும் கூட தர்ம சாஸ்திர கர்மாவை விட தயங்கினார்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டுவதற்காக இவற்றை தங்களுக்கு அவசியமில்லாவிட்டாலும் கூட தொடர்ந்து செய்து வந்தார்கள் நாமோ சிறிது கூட தயக்கமில்லாமல் ஹாயாக சகல சாஸ்திர தர்மங்களையும் விட்டுவிட்டோம் ஆனால் ஞானியாகத்தான் ஆகவில்லை ஞானி இல்லை என்றால் தேவனாம் பிரியர்களாவது இருந்தால் அவர்களுடைய பிரீத்தியால் நாம் செத்துப்போன பின் லேவலோகத்துக்கு போகலாம் தேவலோகம் என்பது ஒரு கோழி கேளிக்கை லோகம் அது மோட்சம் அல்ல மோட்சம் என்பது இந்திரியங்களுக்கு எட்டாத ஆத்ம ஜியானத்தை சாஸ்வதமாக தருவது தேவலோகம் என்பது நம் வைதிக கர்மாவினால் கிடைத்த புண்ணியம் தீருகிறவரை மட்டுமே போக பௌக்கியங்களை தருகிற இடம் புண்ணியம் தீர்ந்த பின் பூலோகத்துக்கு திரும்பத்தான் வேண்டும் மோட்ச சுகத்துக்கும் தேவலோகம் என்கிற சொர்க்கத்தின் இன்பத்துக்கும் அஜகஜாந்தரம் இருந்தாலும் துக்கமும் கஷ்டமும் நிறைந்த மனுஷ லோகத்திலிருந்து நாம் தேவலோகத்துக்காவது போனால் விசேஷம்தான் நாம் இதற்காகவே வழி பண்ணி கொண்டிருக்கிறோமா அதுவும் இல்லை தேவதைகளுக்கு திருப்தி தருகிற வைதிக கர்மங்களை விட்டுவிட்ட பின் அவர்களுக்கு எப்படி பிரியமானவர்களாவோம் நாம் நரகவாசி நாம் பிரியர்களாகவே இருக்கிறோம் நரகத்தில் இருப்பவர்கள் நமக்கு துணையாக இருப்பவர்கள் இவர்களும் வரப்போகிறார்கள் என்று நம்மைப் பற்றி பிரியமாக எண்ணுகிற ஸ்திதியில்தான் இருக்கிறோம் துஷ்டர்களாக இருப்பதை விட அசடுகளாக ஆவது ஷலாக்யம் முதலில் நாம் அசடுகளாக தேவனாம் பிரியர்களாக ஆக வேண்டும் அப்புறம் பசுபதி கொஞ்சம் கொஞ்சமாக கவி கட்டை அவிழ்த்து விடுவார் தேவலோகத்தை விரும்பாமலும் பற்றின்றி கர்மம் செய்தால் இக்கர்மாவே சுத்தி தந்து ஞானத்துக்கு வழிகோலும் அப்புறம் தேவதைகளின் பிரியத்தையும் அப்பிரியத்தையும் பொருட்டா பொருட்படுத்தாத ஞானி ஆகலாம் அப்போது பசு அதாவது ஜீவன் பாசம் அதாவது கயிறு பதி அதாவது ஈஸ்வரன் என்கிற மூன்றில் பசுவும் பாசமும் போய் பதி மட்டும் இருக்கும் பசுவான நாமே பதியாக இருப்போம் சைவ சித்தாந்தத்தில் பசுபதி பாசம் என்று எதை சொல்கிறார்களோ அதுதான் ஆதிசங்கரின் அத்வைத வேதாந்தத்தில் ஜீவம் பிரம்மம் மாயை என்று சொல்லப்படுகிறது சங்கரரும் பசு பாசம் என்ற பதங்களையே சௌந்தர்ய லகரி ஸ்லோகம் ஒன்றில் பிரயோகித்திருக்கிறார் சிலம் ஜீவன் நேவ பசு பாச வியதிகரக பரானந்தாவிக்கியம் ரசயதி ரசமத்வத் பஜனவான் அம்பிகே உன்னை எவன் பூஜிக்கிறானோ அவன் பசு பாசம் என்கிறவற்றின் செயற்கையால் உண்டாகிற விபரீதத்தை போக்கிக் கொண்டு சதா பரமானந்தம் என்ற ரசத்தையே ருசிக்கிறான் என்பதே இதன் பொருள் இத்துடன் பசுபதி என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது ओम शांति शांति शांति